ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு நம்ம கார்டனில் உள்ள அப்டேட்டிங்கை தான் பார்க்க போகிறோம். அதேமாரி நம்ம கார்டனில் இவ்வளோ நாள் ஆனாலும் நிறைய சேஞ்சஸ் நடந்திருக்கு. இப்போ நம்ம அதை எல்லாத்தையுமே போய் பார்க்க போகிறோம். அங்கே போகலாம். கைஸ், முதல்ல இங்கேருந்து ஆரம்பிக்கலாம். ஏன்னா இதை நம்ம வாட்டர் ஆப்பிள் மரம். இதை வந்து பூ காயும் காய்ச்சிருக்கு, நிறைய பூவும் காய்ச்சிருக்கு. அங்கே பாருங்க, காய் தெரியுதா?
காய் காய்ச்சிருக்கு.
ஆமாம், பழமாயிட்டு ரெண்டு. நம்மளோட மூங்கிலும் புது தழும்பு வந்திருக்கு. ஆனால் பெருசாக வந்துட்டேன். மங்கிட்ட அரை அடி தான் வளர்ந்துருக்கு. ம் ஆனால் எனக்கு மங்கி
மங்கி டெய்ல் அரை மரம் வளர்ந்துருக்கு. ஆனால் மங்கி டெய்ல் வால் நீளமாக இருக்குது, பெருசாக இருக்குது.
அது ஆமாம், வாழை இன்னும் நல்லா வேலைக்கு இன்னும் பத்து நாள்ல பேசிடலாம்.
ம்
அடுத்து உங்களுக்கு நீங்கள் பார்க்க போகிற இடம் ரொம்ப உங்களுக்கு பிடிக்கும். எனக்கே அது ரொம்ப இடம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னா, எப்பா இங்கே எவ்வளோ பூ இருக்குன்னு இந்த இடத்துல நின்றுட்டு.
அடிக்கடி ரீல்ஸ் போடுவேன்.
ஆமாம், எவ்வளோ பூ இந்த இங்கே உள்ள உள்ள இங்கே இங்கெல்லாம்
வாவ், நல்லா இருக்குல்ல? கொத்து கொத்தாக கிடக்கு.
இங்கே இங்கே கொத்து கொத்தாக கிடக்கெல்லாம்.
எங்கே? வாவ், வேறு லெவலில் இருக்குது.
ஆமாம், அதே மாதிரி எனக்கு பிடிச்சவ பேம்பு நல்லா பெருசாக வீதி.
ம் பாம்பு போயிட்டு அது போக இதில் உனக்கு தெரியாத ஒரு விஷயம் இங்கே வா காமிக்கிறேன்.
புது தழும்பா?
ம் இந்த பேர் பெருசு, பெரிய புது தழுவு வந்துருக்கு.
முதல்ல வந்ததோட வாங்க இனி நம்ம உள்ள போவோம். உள்ள போய் காய்ஸ், நான் இது வரைக்கும் பார்த்ததுலயே வாழைக்கோலை இல்லை. இது வரைக்கும் எங்க தோட்டத்தில் பார்த்த வாழைக்கொலையை விட இதுதான் ரொம்ப பெரிய வாழைக்கொலை.
ரொம்ப பெருசாக இருக்குல்ல,
ஆமா, இன்னும் கழுத்துமோ?
நீளமாக இருக்குது.
நான் தோட்டு பார்க்க ட்ரை பண்ண போறேன். என்ன கிளப்பாடு மாங் மாம்பழம் மூணு தழும்பு விட்டுருக்கு.
தழும்பு இல்லைல்ல, தழுவு.
தழும்பு சரி, தழும்புனாலும் தழும்பு ஒண்ணுதான். அதனால சின்ன செடியா இருந்துச்சு, இப்போ ஏன் அளவுக்கு வந்து என்னோட ஹைட்டாவே ஆயிட்டு.
ம்
ம் பாப்போட செடி இப்போ இது நிறைய பூ பூத்துட்டே இருந்துச்சு. இப்போ ஒவ்வொன்றா கீழே உருந்து உருந்து உரு உழுந்துக்கிட்டே இருக்கு. தென்னை மரம் இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி சேர்ந்து சேர்ந்து இருந்துச்சு. இப்போ என்ன இந்த மாதிரி பிரிந்து பிரிந்து வந்துட்டு அப்படியே ஓலை மாதிரி இருக்குல்ல,
ஓலை தான், ஓலை மாதிரி இல்லை.
ஓலை. நான் எனக்கு ரொம்ப பிடிச்ச சப்போட்டால நான் வந்து போலீஸ்காரர்களை விட்டுருக்கேன். இங்கே பாருங்க, பாதுகாத்துட்டு இருக்காங்க. தொட்டிங்க கெட்டிங்க.
இது போலீஸ்காரங்களா உங்கள் ஊரில்?
ஆமாம், தொட்ட வலிக்கும்ல.
மொசுறு.
இது எனக்கு போலீஸ். எல்லா சப்போட்டாலையும் விட்டுருக்கேன்.
ம் அதுதான் எனக்கு தெரிஞ்சு அதுதான் தின்னு கா போலீஸுன்னு சொல்லுத வெளியே பயிர மயிர மாதிரி அதை பண்ணிகிட்ருக்கு.
ராமர் சீதா மரம் புது தழும்பு வந்திருக்கு.
தழும்பு இல்லைல்ல, தழு. ஆமாம், எதுக்கு நீ அங்கே போக முடியுங்கன்னு தெரியுது. இதுக்கு பயந்து தானே
இல்லையே, நிறைய பூ பூத்துட்டு இருக்கு, ஆனால் காய் காமிக்க மாட்டேங்கி.
என்னன்னு தெரியலையே.
ஒரு வேளை லேட்டாகுமோ பூ. இங்கே பாருங்க, அகத்திக்கீரை நாங்கள் வச்சுருக்கோம்.
அகத்திக்கீரை
ஆமாம்
நல்லா இருக்குல்ல?
ஆமாம், அதே மாதிரி இது ரம்புட்டான்
ரம்புட்டன்
வச்சது மாதிரியே தான் இருக்க மாதிரி இருக்கு.
இல்லை, கொஞ்சம் அப்டேட் இருக்குது, கொஞ்சம் வந்து
நம்மளுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக கொலை வந்த வாழையே பாருங்க, எவ்வளோ பெருசு, நல்லா குழஞ்சிட்டு. இன்னும் ரெண்டு நாள்ல இதை வெட்டிடலாம்.
வெட்டினா நல்ல சாப்பாடு தான். சீப் chips, எனக்கு பிடிச்ச chips, நேந்திரம் chips.
சிப்ஸ் பழுக்க வச்சு பழுக்க வச்சு வாழைப்பழம் ஐஸ்கிரீம், வாழைப்பழம் ஜூஸு.
இந்த சம்மரை என்ஜாய் பண்ணலாம்.
ஆமாம், மே மாதம் லீவில் எல்லாத்தையும் லபக்கு லபக்குன்னு தின்றுவேன்.
சரி,
அவ கூட இதுல இருந்து இது வரைக்கும் வளர்ந்துருக்குப்பா.
அவக்கடை மரமா?
ஆமா,
எஸ்.
எப்போ இதில் காய் காய்க்குமா? இது சாம்பைக்கா ரெட்டு மரம்.
அங்கே வெளியில் பார்த்தது ரோஸ் கலர், இது ரெட் கலரா?
மரம்
ஆனால் இன்னும் காய் காய்க்கலையே, சின்ன மரம்.
சின்ன மரம்னால எப்படி காய் காய்க்கும்? ம் அடுத்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு மட்டி வாழையை தான் நம்ம பார்க்க போகிறோம். இங்கே பாருங்க, அப்படியே நல்லா கொத்து கொத்தா இருக்கு. எனக்கு இதுதான் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இதுல இருக்க வாசனை அப்படி இருக்கும்.
ஏன்
வாசனையோட சாப்பிடும்போது நல்லா இருக்கும்.
ஒரு குலை வச்சாலும் ஒரு குலையும் காலி பண்ணிடுவேன், அப்படி தானே?
ஆமா, ரெண்டே நாள்ல காலி பண்ணிடுவோம்.
ம்
சின்னதா இருக்கு. நம்ம அடுத்து பார்க்க போறது மங்குஸ்தீன்.
மங்கி
மங்குஸ்தீன்
மங்குஸ்தினா இதெல்லாம் நம்ம செடிக்கு வர நம்ம இடத்துக்கு மறந்து பழம் பழுக்க போதா என்ன?
வளர்ந்துரும் வளர்ந்துரும்.
சரி சரி,
இது நாவல் மரம்.
புது தளிர் வந்திருக்கு, கண்டுபிடிச்சிட்டேன்.
இங்கே ஒரு விருந்தாளி இருக்கிறார்.
யாரு?
கடிச்சிட போறார், தள்ளி போங்க.
ஸ்பைடர்.
ஆமாம். அடுத்து இது லிச்சி மரம். ஓ, இதான் பப்ளி மாஸ். இவ்வளோ பெரிய முள்ளு. இந்த வீடியோட லாஸ்ட்டுக்கு நம்ம வந்துட்டோம். நம்ம இந்த வீடியோட செகண்ட் பார்ட் வேணும்னா அடுத்த வீக் உங்களுக்கு வரும்.
எதுக்கு செகண்ட் பார்ட்டு? ஃபுல்லாக முடிச்சிட வேண்டியதானே?
ஆ, எறும்பு கடிக்குதே.